தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதி மட்டும் உன் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க காலம் ஒன்று உள்ளது. கோபத்தை சிறிதாகவும் அமைதியை பெரிதாகவும் நிதானத்தை நிலையாகவும் முயற்சியை முன்னுரிமையாகவும் தன்னம்பிக்கையை தலைகணமாகவும் தைரியத்தை கால் தடமாகவும் வைத்து கொள்ளுங்கள். வெற்றியானது உன்னை விட்டு வேறு எங்கும் செல்ல முடியாது. உன்னிடம் உள்ளது எதுவோ அதை இறைவன் கொடுத்ததாக எண்ணி மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அதை இனிமேல் இறைவன் கொடுப்பார் என்று நினைத்து நம்பிக்கையோடு இருங்கள். உன் துன்பமான தருணங்களில் என்னவென்றே தெரியாதது போல் நடந்து கொண்டவர்களை உன் மகிழ்ச்சியான தருணங்களில் யார் என்றே தெரியாதது போல் கடந்து சென்று விடுங்கள். உனக்கான காலம் வரும் வரை அமைதியுடனும் வைராக்கியத்துடனும் போராடி கொண்டிரு. உனக்கான நேரம் வரும்போது நீ பட்ட அவமானம் மற்றும் வேதனைக்கு காலம் தக்க பதிலை உன்னை தூற்றியவர்களுக்கு காட்டும். கலங்காமல் இரு. வாழ்க்கையில் நீ தனிமைப்படுத்தப்படும் போது வருந்தாதே. அந்த நேரத்தில்தான் உன்னை சுற்றி உள்ளவர்களின் சுயரூபம் உனக்கு தெரியும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எவ்வளவு போலியானவர்கள் என்று தனிமைதான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை செதுக்குகிறது. நீ செய்யும் நற்செயலானது மற்றொரு நற்செயலுக்கு வழிவகுக்கும். ஆனால் கொடுஞ்செயல் படுகுழியில் தள்ள மற்றொரு கொடுஞ்செயலுக்கு தான் வழிவகுக்கும். யாரையும் உங்கள் தேவைக்காக பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்தவுடன் தூக்கி எறிந்து விடாதே. உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. உள்ளத்தை அன்பால் நிரப்பு. பிறருக்கு உதவி செய். ஆனால் பிறருக்கு தீமை செய்ய ஒருபோதும் எண்ணாதே. இந்த உலகில் நாம் வாழும் காலம் சிறிது. அதை பயனுள்ளதாக வாழ்வோம். தன்னை உருக்கி பிறருக்கு ஒளி கொடுப்பது மெழுகு மட்டுமல்ல, சில இடங்களில் பெண்களும் தான். தனக்காக வாழ நினைப்பதை விட தன்னை நம்பி இருப்பவர்களுக்காக தன் வாழ்வையே சிலர் அர்ப்பணித்து விடுகிறார்கள். நடந்தவையை பற்றி எண்ணி கவலை கொண்டிருந்தால் உனது நிகழ்காலமும் வீணாக போகும். எதிர்காலமும் கேள்விக்குறியாக மாறும். நடந்தவற்றை அனுபவமாக எடுத்துக்கொண்டு வருங்காலத்தை சிறப்பாக மாற்றுங்கள். எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு நடக்கிறது என்ற வார்த்தைகள் உனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் உண்டு. புலம்புவதை விடுத்து அவற்றை உனது அறிவை கொண்டு வெற்றி பெற முயற்சி செய். உனக்காக சிரிக்கும் ஒருவரை நீ இழந்தாலும் பரவாயில்லை, சிரிப்பு உன்னிடமே இருக்கும். ஆனால் உனக்காக அழும் ஒருவரை மட்டும் நீ இழந்து விடாதே, அனைத்தும் பறிபோய்விடும்.
உன் வாழ்வில் நீ சந்திக்கும் இன்பம் துன்பம் அனைத்திற்கும் உன் வினைகளே காரணமாக அமைகிறது. நினைவில் கொள், உன் செயல்களே உன் நன்மை தீமைகளை தீர்மானிக்கும். தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதி மட்டும் உன் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க காலம் ஒன்று உள்ளது. உன் வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவும் நடக்கவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கிறார்கள். நம்பிக்கையை தளர விடாதீர்கள். உன் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ பழகி கொண்டாலே போதும், சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்ததுதான். ஆகவே நீ உன்னுடைய மனநிலையை மேம்படுத்திக் கொள். அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதற்கு பல தோல்விகளும் சில துரோகிகளும் தேவை. எங்கே நாம் அதிகம் காயப்படுகிறோமோ அங்கேதான் நம்முடைய வாழ்க்கையின் பாடமும் தொடங்குகிறது. வாழ்வில் ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நம்முடைய எதிர்பார்ப்பே தவறு என்று புரியும். பெற்றது வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் அங்கே கற்பது வாழ்க்கை பாடம். சிந்தித்து செயல்படு, இந்த நிலையும் மாறும். காலமும் நேரமும் கூடி வரும்போது நாம் எதிர்பார்த்ததும் நடக்கலாம், எதிர்பாராததும் நடக்கலாம். அதுவே காலத்தின் கட்டாயம். எது நடக்குமோ என்று நினைத்து நீ பயம் கொள்ளாதே. நம்பிக்கையோடு முயற்சி செய்து வா, இந்த நிலையும் மாறும். நீ கலங்கி நின்றாலும் தயங்கி நின்றாலும் உன் வாழ்க்கையை உன்னால் மட்டுமே வழி நடத்த முடியும் இறுதி வரை. இதற்கிடையில் பெறுவதும் இழப்பதும் வருவதும் போவதும் இன்பமும் துன்பமும் நீ புரிந்து தெரிந்து அறிந்து நடத்தி கொள்ள கொடுக்கப்படும் பரீட்சைதான். சிந்தித்து செயலாற்றுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில அவமானங்கள் தான் நம்மை சரியாக வாழ கற்றுக் கொடுக்கின்றன. அவமானத்தை அனுபவமாக எடுத்துக்கொள். நம்மை அவமானப்படுத்த ஒருவர் இல்லை என்றால் நமக்கு தன்மானம் என்ற ஒன்று தெரிந்திருக்காது. கவனித்து பாருங்கள், ஒரு பெரிய புலம்பலுக்கு பின், ஒரு நீண்ட கண்ணீருக்கு பின், ஒரு மீள முடியா விரக்திக்கு பின் தான் பலர் வாழ்க்கை புது பொலிவு பெறுகிறது. ஆதலால் அப்படியே உடைந்து விடாதே. மிகப்பெரிய வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லது அல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். கவலை கொள்ளாதே.
எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை மட்டும் நீ நினைவில் கொள். எதுவும் நிரந்தரம் இல்லை. நிலையில்லாததை எண்ணி நீ நிலை தடுமாறாதே. எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கவலைகளை மறந்து எதையும் கடந்து செல்ல பழகு. கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்கள் தருவது என்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காணுவதை காட்டிலும் கிடைப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ பழகு. இந்த நிலையும் மாறும். சிலரை நீ முக்கியம் என நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். அதுவே சிலரை கண்டு கொள்ளாமல் இருந்து பார், உன் மனவலிகள் குறையும். எண்ணம், பேச்சு, செயல் இவை எல்லாவற்றிலும் கணக்காக இருக்க வேண்டும். ஆசைக்காக அளவுக்கு மீறி எதிலும் ஈடுபடுவது கூடாது. அளவுக்கு மீறினால் அளவு கடந்த துன்பத்தை நீ அனுபவிக்க வேண்டி இருக்கும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயத்தில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தாலே போதும், நம் உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். மனதுக்கு விரும்பவும் தெரியும், வெறுக்கவும் தெரியும். எல்லாம் அவரவர் நடக்கும் நடைமுறையில் உள்ளது. வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது. விரும்பி தருவதில் பெரும் சுகம் வேறெதுவும் அதற்கு ஈடாகாது. இதுவும் கடந்து போகும். எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைச்சாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். திருப்தியை விட மிகப்பெரிய செல்வமும் இல்லை, பொறுமையை விட மிக சிறந்த குணமும் இல்லை.